Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தேவதை நாள் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் 3ஆம் தேதி என்பது தேவதை நாளாக கருதப்படுகிறது. இதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினத்தில் வளர்பிறை சதுர்த்தியும் சேர்ந்து வருகிறது. 333 என்ற எண்ணிக்கையில் வரக்கூடிய இந்த நாளைத்தான் ஏஞ்சல் நாள் என்று சொல்கிறோம். இந்த நாளில் நாம் சில சூட்சமமான வழிபாட்டு முறையை செய்து வேண்டுதலை வைக்கும்போது அந்த வேண்டுதல் விரைவிலேயே இந்த பிரபஞ்சத்தால் நிறைவேற்றப்படும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சூட்சமமான வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். 3 என்ற எண் அடிக்கடி நம்முடைய கண்ணில் படுவதன் மூலம் நம்முடைய பண தேவைகள் பூர்த்தியாகும் என்று பிரபஞ்சத்தால் உணர்த்தப்படுகிறது என்று பொருள்படும். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த 3 என்ற எண் மார்ச் மாதம் என்பது 3ஆம் மாதமாகவும் 3ஆம் தேதியாகவும் அதே சமயம் அன்று 3 திதிகளும் சேர்ந்து வருவதால் 333 என்ற அமைப்பில் அன்றைய தினம் அமைகிறது. அதனால் அன்றைய தினத்தில் 3 மணியிலிருந்து 3:33 மணிக்குள் நாம் இந்த சூட்சமமான வழிபாட்டை செய்ய வேண்டும். இது விடியற்காலை வரக்கூடிய 3 மணியாக இருந்தாலும் சரி, மதிய நேரத்தில் வரக்கூடிய 3 மணியாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டால் நம்முடைய பண தேவைகள் பூர்த்தி அடையும் என கூறப்படுகிறது. இப்போது சொன்ன இந்த 2 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து வீட்டு பூஜை அறையில் கிழியாத நல்ல வெற்றிலையாக 3 வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த 3 வெற்றிலைகளிலுமே புனுகை தடவி கொள்ள வேண்டும். அதை ஒரு தாம்பாள தட்டில் வைத்து அதற்கு மேல் அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு 3 விதமான பண கோரிக்கைகளை 3 பிரியாணி இலைகளில் எழுதி அந்த வெற்றிலையின் மேல் வைத்து விடுங்கள். இதில் இதற்காக இவ்வளவு பணம் தேவை என்று குறிப்பிட்டு எழுத வேண்டும். பிறகு லிங்க முத்திரையை கையில் வைத்துக்கொண்டு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 333 முறை கூறி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால் சிவபெருமான், விநாயகர், சந்திரன் மற்றும் குபேரரின் அருளால் நாம் என்ன பண தேவை வேண்டும் என்று வேண்டுதல் வைத்தோமோ அந்த பண தேவை விரைவிலேயே நிறைவடையும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த பிரியாணி இலைகளை தீபத்தில் காட்டி எரித்து விட வேண்டும். இப்போது மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நம. அரிதாக வரக்கூடிய இந்த தேவதை நாளை முழுமையாக பயன்படுத்தி பண தேவைகள் பூர்த்தியடைய வழிபாடு செய்பவர்களுக்கு விரைவிலேயே அந்த பண தேவைகள் பூர்த்தி அடையும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.